அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மத்தியில் ஆளுகிற பாஜக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு மிருகவதை தடை சட்டத்திலே சில திருத்தங்களை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறது. திருத்தங்கள் என்று சொன்னால் தவறான சட்டங்களை திருத்தி இருக்க வேண்டும். ஏற்கனவே இருந்ததை விட மேம்படுத்துவதற்கான திட்டங்களை அதிலே உருவாக்கி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட செய்திகளைத்தான் நாம் திருத்தங்கள் என்று ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிற மிருகவதை தடை சட்ட திருத்தம் என்பது அது திருத்தம் அல்ல. திருத்தத்தின் பெயரால் இந்திய குடிய குடிமக்களின் மீது வெளியிடப்பட்டிருக்கிற போர் அறிவிப்பு. போரை பொறுத்தவரை சொந்த நாட்டின் குடிமக்கள் மீது ஏவிவிடப்பட்ட போர் ஏவுகிற ஒரே தேசமாக இந்த இந்திய தேசம் மட்டுமே இருக்கிறது. போரை பொறுத்தவரை அது நமக்கு புதிதான ஒரு செய்தியும் இல்லை. பல்லாண்டு காலமாக போர் முனையை சந்தித்த சமூகம், பல்வேறு போர்க்களங்களில் வெற்றி பெற்ற சமூகம், பல்லாயிரம் படை வீரர்களை எதிர்கொண்டு வீர வரலாற்றை நிலைநிறுத்திய சமூகம் இந்திய தேசத்து சமூகம். அப்படிப்பட்ட சமூகத்திற்கு போர் என்பது புதிதல்ல. போரை பார்த்து புறமுதுகு காட்டுகிற கூட்டமும் நாம் அல்ல. ஆங்கிலேயன் பெரும் பெரும் ஆயுதங்களோடு இந்த தேசத்திற்குள்ளே நம்மை அடிமைப்படுத்த வந்த நேரத்தில் வெற்று கைகளோடு அவர்களை விரட்டியடித்த சமுதாயம் இந்த சமுதாயம். அப்படிப்பட்ட சமுதாயத்தின் மீது விதிக்கப்பட்டிருக்கிற இந்த போரை, சட்டத்தின் பெயரால் கொண்டு வரப்பட்டிருக்கிற இந்த போரை இஸ்லாமிய சமுதாயம் ஒரு சர்க்கரை பொங்கலை போல எதிர்கொள்ள இருக்கிறது. யாரிடத்திலே உன்னுடைய பருப்பை வேக வைக்க பார்க்கிறாய்? மாட்டை வதை செய்யக்கூடாதாம், மிருகங்களை காப்பாற்ற போகிறார்களாம், விவசாயிகள் மீது அக்கறையாம், விவசாயத்தை காப்பாற்றுவதற்கு திட்டமாம். தமிழிலே ஒன்றை சொல்லுவார்களே, பழமொழி பேசுவார்களே, எத்தை தின்னால் பித்தம் தெளியும் என்பதை போல சட்டம் ஒன்றை போட்டுவிட்டு அதை நியாயப்படுத்துவதற்காக இல்லாத பல தத்துவங்களை உதித்துக் கொண்டிருக்கிறது பாஜக. விவசாயிகளின் நன்மைக்காகத்தான் இந்த சட்டம் என்கிறீர்களே, நான் கேட்கிறேன், இந்த சட்ட திருத்தத்தால் விவசாயிக்கு ஏற்பட்ட நன்மை என்ன? மாடுகளை சந்தைகளில், மாடுகளை, ஒட்டகங்களை, எருதுகளை, கன்றுக்குட்டிகளை, காளை மாடுகளை விற்பனை செய்வதற்காக சந்தைக்கு கொண்டு வரக்கூடாது, சந்தையில் விற்பனை செய்யக்கூடாது என்று சட்டம் வகுத்திருக்கிறீர்கள். நான் கேட்கிறேன், இந்த சட்டத்தால் விவசாயிக்கு என்ன நன்மை? அவனுடைய வாழ்க்கை தரம் இதனால் மேம்படுமா?
அவனுடைய வாழ்க்கையில் விவசாயம் மழை பொய்த்து போயிருக்கிறது. அடுத்த பருவத்திற்கு விதை விதைப்பதற்கு விதை நெல் இல்லாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறான். வாங்கிய கடனை திருப்பிச் செலுத்த வக்கற்றவனாக வீதியிலே அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான். அவனுடைய அரை வயிற்றுக்கு கூட கஞ்சிக்கு வழி இல்லாமல் எலிக்கறிகளை பிடித்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறான். அவனுடைய வயிற்றுக்கே வழி இல்லாத நிலையில் அவனது விவசாயத்திற்கு பயன்படாத, அவனுடைய கறவைக்கு பயன்படாத எஞ்சி இருக்கிற மாடுகளை விற்பனை செய்து தன் ஜீவனத்தை கழிக்க வேண்டிய ஒரு விவசாயியை நீ விற்காதே என்று சொன்னால் இது அவனுக்கு நன்மையா? உலகத்திலே இதைவிட கேடுகட்ட சித்தாந்தம் வேற என்ன இருக்க முடியும்? ஒருவனுடைய தலையிலே தாங்க முடியாத சுமையை ஏற்றி வைத்துவிட்டு உனக்கு நான் எப்படிப்பட்ட சுமையை தந்திருக்கிறேன் பார்த்தாயா என்று பெருமை பேசுவதை விட கேவலம் வேற என்ன இருக்க முடியும்? அப்படிப்பட்ட கேவலத்திற்கு நிகரான சட்டத்தை தான் விவசாயியின் வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்கிற, அவனுடைய பொருளாதாரத்தை சீரழிக்கிற, ஆண்டுக்கு இருபத்தி ஓராயிரம் பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிற விவசாயிகளின் பட்டியலிலே இன்னும் பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளை தற்கொலை செய்து சாகுங்கள் என்று அவர்களை தூண்டுகிற ஒரு சட்டத்தை இயற்றிவிட்டு விவசாயிகளின் நன்மைக்கு என்று வாய்க்கூசாமல் சொல்லுகிறீர்களே. எட்டு ஒன்பது நாட்களாக நாடு முழுவதிலும் விவசாயிகள் கேட்கிறார்கள், என்னால் பராமரிக்க முடியாத இந்த மாட்டை எப்படி பராமரிப்பது, இதற்கு எப்படி தவிடு வைப்பது, இவருக்கு எப்படி வைக்கோல் போடுவது, என்னிடத்திலே பணம் இல்லையே, வருமானம் இல்லையே, வாய்ப்பு இல்லையே, வசதி இல்லையே, அதற்கு அரசு செய்திருக்கிற வேலை என்ன? ஒன்பது நாட்களாக மீடியாக்களில் கேட்கிறார்கள், தெருவீதிகளில் கேட்கிறார்கள், மாநில முதலமைச்சர்கள் கேட்கிறார்கள், ஒவ்வொரு இடங்களிலும் கூடி நின்று விவசாய பெருமக்கள் போராட்டத்தின் வழியாக கேட்கிறார்கள். பாஜகவினுடைய எந்த எடுபடியாவது இந்த கேள்விக்கு இந்த நிமிடம் வரைக்கும் பதிலளித்திருக்கிறீர்களா? விவசாயியின் வாழ்க்கைக்கு பதில் இல்லை, அவருடைய கேள்விக்கு பதில் இல்லை, அவருடைய நன்மைக்கு என்று உங்களால் எப்படி கூற முடிகிறது? யோசித்து பாருங்கள். விவசாயியின் நன்மை இல்லை, விவசாயிக்கு இதனால் கடுகளவிற்கு கூட புண்ணியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் நான் கேட்கிறேன், இறைச்சிக்காக கால்நடைகளை விற்காதே என்றால் அந்த மாட்டை அவன் என்ன செய்வான்? என்ன செய்யணும் சொல்லு? உன் கோசாலைக்கு அனுப்பணுமா? கோசாலைக்கு அனுப்புனா நீ கொள்ளைப்புறமாக கசாப்பு கடைக்கு விற்பனை பண்ணுவியா? தமிழகத்திலே எத்தனை கோசாலைகளில் கொடுக்கப்பட்டிருக்கிற மாடுகள் கசாப்பு கடைக்கு அடிமாட்டு விலைக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது பட்டியல் தரட்டுமா? பசுமாட்டின் மீது பக்தர்களாம், கோமாதா அவர்களுடைய கடவுளாம். அதற்காக வேண்டி நாட்டிலே நீங்கள் நீங்கள் விரும்பிய சித்தாந்தத்தை, உங்களுடைய ஒற்றை கலாச்சாரத்தை உள்ளே திணிப்பதற்கு, வயிற்றில் அடிப்பதற்கு விவசாயி தான் கிடைத்தானா?
என்ன நன்மை சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒன்பது நாட்களாக தொலைக்காட்சியை திறந்தால் விவாதங்கள் பற்றி எரிகிறது. சரி, விவசாயிக்கு நன்மை என்று சொன்னால் அவன் கடனை தள்ளுபடி செய்து நன்மை செய்யலாம். டெல்லியிலே நாற்பத்தி ஓரு நாட்கள் கட்டி புரண்டு உருண்டு அழுதார்களே, போராடுவதற்கு வழி தெரியாமல். எப்படிப்பட்ட போராட்டம்! நாட்டிலே எத்தனை பேர் போராடுறான். நாலு பஸ்ஸை கொளுத்த வேண்டியது, ரயிலை மறிக்க வேண்டியது, பஸ்ஸுக்கு முன்னாடி மறியல் பண்ண வேண்டியது, முடிஞ்சு போச்சு. கேட்கிற கோரிக்கை நிறைவேறுகிறது. இப்படிப்பட்ட போராட்டக்காரர்களுக்கு மத்தியிலே தமிழகத்திலே இருந்து டெல்லிக்கு சென்று நாற்பத்தி ஓரு நாள் குட்டிக்கரணம் அடிக்காத குறையாக எலிக்கறி தின்னும் போராட்டம் என்கிறான், வளையல் அணிவிக்கும் போராட்டம் என்கிறான், சேலை அணிந்த போராட்டம் என்கிறான், மௌன போராட்டம் என்கிறான், உண்ணும் போராட்டம் என்கிறான். கடைசியிலே நிர்வாண போராட்டம் நடத்தினான். பாராளுமன்ற வீதிகளில் தன்னுடைய ஆடைகளை களைந்துவிட்டு, மானம் நிறைந்த ஒரு சமூகம், மானம் நிறைந்த ஒரு சமூகத்தினுடைய பிள்ளைகள் தலைநகர் டெல்லியிலே பாராளுமன்ற வீதியிலே தன்னுடைய ஆடைகளை எல்லாம் களைந்துவிட்டு எங்கள் கோரிக்கைகளுக்கு காது கொடுக்க மாட்டீர்களா என்று கேட்டார்களே, அப்பொழுது எங்கே போனது விவசாயிகளுடைய அக்கறை? காது கொடுத்தீர்களா? கேட்டீர்களா? பதிலளித்தீர்களா? விவசாயிகளின் மீது நன்மையாம், அக்கறையாம், நண்பனாம் கதை விடுகிறார்கள். இதற்கு பதிலில்லை என்ற உடனே அடுத்து தாவுகிறார்கள். என்ன தாவுகிறார்கள்? விவசாயியை பாதுகாப்பது மட்டுமில்லை, இது கால்நடைகளை பாதுகாக்கிற, மாடுகளை பாதுகாக்கிற ஒரு திட்டம். எப்படி பாதுகாப்ப சொல்லு நீ? இந்த திட்டத்தின் வழியாக மாடுகளை எப்படி பாதுகாப்பாய்? அதுல நீ போட்டு வச்சிருக்கிற விதி என்ன? அதுல ஒரு விதியை ஒரு விவசாயியால் பயன்படுத்த முடியுமா? மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போடாத. அதே மாடு என்ன சோகேஸ் வச்சுக்கிற பொம்மையா? மூக்கணாங்கயிறு போடாம நீ வந்து புடிச்சு காட்டு. மோடி வா, தமிழிசை வா, உன் அத்துவாடி கூட்ட வா, இந்த பயக்க பூரா வந்து நில்லு, எங்க ஊரு காங்கேயம் காலை இறக்கி விடுற. அதே நீ ஒரு ஆம்பளைனா நீ மூக்கணாங்கயிறு போடாம புடி பார்க்கலாம். சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, சட்டம் மூக்கணாங்கயிறு போடாத, கண்ணுக்குட்டிக்கு வாக்குடு போட போடாத, கண்ணுக்குட்டி களிமண்ணு மண்ணு கல்லு என்னத்தையாவது தின்னுடக்கூடாது என்பதற்காக வேண்டி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக விவசாயத்திலே புரண்டு வளர்ந்த ஒரு சமூகத்திற்கு விவசாய விதிகளை நீங்கள் சொல்லித் தருகிறீர்களா? கண்ணுக்குட்டிக்கு வாக்கூடு போடுறது எதுக்குங்க? அது சித்திரவதைப்படுறதுக்கா? அதை விடக்கூடாது. துள்ளி திரியுது, கெட்டு வாயில வாய் கூட போடு, நவுல விடாத, அதை அதை வந்து அடக்குவதற்காக வாக்கூடு. அதனுடைய நன்மைக்காக போடப்படுகிற வாய்க்கூட்டை கண்ணுக்குட்டிக்கு வாய்க்கூடு போடாத, விற்கிறவன் எப்படி விற்கணுமா? விற்கிறதுக்கு முன்னாடி ஆயிரத்தி எட்டு சரத்து, நான் விவசாயி தான் அப்படின்றதுக்கு அதிகாரிகிட்ட போய் சர்டிபிகேட் வாங்கிட்டு வரணுமா? கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. ஏற்கனவே நம்ம ஊர்ல ஒரு அதிகாரிகிட்ட, எந்த அதிகாரிகிட்ட வேணாலும் போங்க, அது காவல்துறையோ பொதுப்பணித்துறையோ ஊர்வலத்தில் இருக்க வேற எந்த மண்ணாங்கட்டி துறையோ எவன்ட வேணாலும் போங்க, இருக்கிறத கலக்காம விடுவாங்களா? ஒண்ணுமே இல்லைன்னா கூட பாய் ஒரு ஒயிட் பேப்பர் பத்து வாங்கிட்டு வா பாய், குறைஞ்சபட்சம். எதிர்த்தாப்புல ஒரு டீ கடை இருக்குது, ஒரு நாலு டீ சொல்லிட்டு போவாய். இந்த அளவுக்காவது பிச்சை எடுத்துட்டு விடுகிற அதிகாரிகளுக்கு இடையில விவசாயி தன்னுடைய மாட்டை விற்பனை செய்வதற்கு அவன் விவசாயி என்பதற்கான உத்தரவாதம் வைக்கணுமா? விவசாயத்திற்கு தான் விற்கப்படுகிறது என்பதற்கு அக்ரிமெண்ட் போடணுமா? வாங்கி சென்ற அந்த அந்த பொருளை, அந்த மாட்டை ஆறு மாதங்களுக்கு மீண்டும் விற்பனை செய்யக்கூடாதாம்? அஞ்சு காப்பி எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டுமா? ஒரு காப்பி இவர் பையில வைக்கணுமா? இன்னொரு காப்பி வித்து வாங்கினவங்க கையில கொடுக்கணுமா? இன்னொரு காப்பி தாசில்தார் கையில கொடுக்கணுமா? அடே, நீ விற்கிறதுக்கு வழி சொல்றியா, இவனை சாகிறதுக்கு வழி சொல்றியா? இதை விட ரொம்ப சிம்பிளா சொல்லலாம். எல்லாரும் மாடு வச்சிருக்கிற எல்லாரும் வீட்டுல ஒரு நாலு முளை கயிறை வாங்கி பேனுல தூக்கு போட்டு தொங்குடான்னு சொல்லு. அதைத்தானே வேறு வார்த்தைகள் சொல்லி இருக்கிறீர்கள். கேட்பதற்கு நகைப்பாக இருக்கலாம். எத்தனை வேதனை! விவசாயி என்றால், மாடுகளை வைத்திருக்கிறவன் என்றால், விலங்குகளை பராமரிக்கிறவன் என்றால் வாயில்லா பூச்சி என்ற பெயரால் அவனை அடிக்கு மேல் அடிப்பீர்களா? கேட்பதற்கு ஆளில்லை என்று நினைப்பீர்களா? அடே அயோக்கியர்களா, விவசாயி தன்னுடைய கால்களை சேற்றில் வைக்கவில்லை என்றால் உன்னுடைய கைகளை உன்னால் சோற்றில் வைக்க முடியாதடா. கரிசனம் இருக்கிறதா? கால்நடை காக்குமா இந்த சட்டம் எப்படி? ஒரு பொருளுடைய உற்பத்தியுடைய அடிப்படை பொருளாதார சித்தாந்தம் என்ன தெரியுமா? எந்த பொருள் அதிகப்படியாக விற்பனை செய்யப்படுகிறதோ அந்த பொருள் அதிகப்படியாக விற்பனை உற்பத்தி செய்யப்படும். இது ரொம்ப சிம்பிள் லாஜிக் தானே. இது ரொம்ப எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில போய் படிச்சுட்டு வர வேண்டிய பயங்கரமான தத்துவம்லாம் ஒண்ணும் இல்லை. அதிகமா விற்பனை ஆச்சுன்னா அதிகமா உற்பத்தி ஆகும். நாட்டுல என்ன பொருட்கள் எல்லாம் அதிக உற்பத்தி? ஒரு நாளைக்கு எத்தனை மைக்கு செய்வான் கணக்கெடுத்து பாருங்க. ஆயிரம் மைக்கு கூட தயார் பண்ண மாட்டான். ஆனால் ஒரு நெல் விவசாயம், உணவு பொருள் எவ்வளவு தயாராகிறது? டன் கணக்கில் உற்பத்தி செய்கிறார்கள். எப்படி? ஏன் அதிகமாக அழிகிறது, அதிகமாக தின்கிறார்கள், அதிகமாக விற்பனையாகிறது, அதிகமாக தயாரிக்கிறார்கள். நாட்டிலே விவசாயம் பெருகுகிறது.
இவன் சொல்றாங்க சட்டத்துல மாடுகளை பாதுகாக்கணும், என்ன வழி? நீ விற்காத. விற்கலாட்டி மாட்டை எதுக்கு வளர்ப்பாங்க? மாட்டுக்கு எதுக்கு புல்லு போடுறான்? பால் கிடைக்குது, ஓகே. காளை மாட்டை வச்சு என்ன செய்ய? ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி காளை மாட்டை வைத்து ஏறு உழுதார்கள், செக்கிழுத்தார்கள், வண்டி ஓட்டினார்கள், மாட்டு வண்டிக்கு பயன்படுத்தினார்கள், மண்ணள்ளினார்கள். இன்னைக்கு காளை மாட்டை வச்சு என்ன புண்ணியம்? ஒண்ணும் கிடையாது. இறைச்சிக்கு அதை விற்றாக வேண்டும். அதுல ஒரு ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் வருமானம் வரும். அதை வச்சு அவனுடைய குடும்பத்தை நடத்துவான். பத்தாயிரம் கிடைக்கிறது என்பதற்காக காளை கன்றுகளை ஈன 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 அது மக்களுக்கு கொண்டு வந்து விற்பனை செய்து கொண்டே இருப்பான். இப்படி விற்பனை செய்யாத, முடிஞ்சு போச்சு. விற்கிறாட்டி யாரு மாடு வளர்ப்பா? வாங்குறதுக்கு ஆள் இல்ல, விற்கவும் முடியாது, சோத்துக்கு வெளி இல்ல, நம்மளே திண்டாடுறோம். மாட்டை வளர்த்து அதை பட்டினி போட்டு கொள்ள முடியாது. எனவே மாடு வளர்ப்பு திட்டம் தேவையில்லை என்று மாட்டின் வளர்ச்சி குறையுமா? மாட்டின் வளர்ச்சி பெருகுமா? மாட்டை இல்லாம ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து விட்டு மாட்டின் நன்மைக்காக கொண்டு வந்தோம் என்று வாய் கூசாமல் சொல்லுகிறார்கள். எப்படி உங்களால் சொல்ல முடிகிறது? நான் கேட்கிறேன், மாடு என்பது இப்படிப்பட்ட ஒரு சிக்கலை மாட்டின் பெயரால் உருவாக்கி இருக்கிறீர்களே. இந்த மாட்டு இனங்களை உற்பத்தி செய்வதற்கு ஒரு விவசாயி எவ்வளவு சிரமப்படுகிறான். இது ஒண்ணும் மோடிக்கோ பாஜக பரிவாரங்களுக்கோ தெரியாம ஒண்ணும் செஞ்சிடல. ஒரு விவரம் தெரியாம சட்டத்தை கொண்டு வந்துட்டான் போல இருக்கு. யாரும் நினைத்து விடாதீர்கள், எல்லாம் தெரியும். அவர்களுடைய நோக்கம் என்பது இதுவல்ல. நோக்கம் முழுவதும் இந்த மாடுகளை எல்லாம் விவசாயியிடம் இருந்து பறித்து அதை ஏற்றுமதி செய்கின்ற நிறுவனத்திற்கு கொடுக்க வேண்டும். வெளிநாட்டு அந்நிய நிறுவனங்களை உள்நாட்டிற்குள்ளே படையெடுத்து வர செய்ய வேண்டும். அவர்களுக்கு நம்முடைய சொத்து செல்வங்களை எல்லாம் வாரி இறைக்க வேண்டும். அதற்காக மோடி அரசு செய்திருக்கிற ஒரு சதி திட்டம் தான் இந்த திட்டம். நான் கேட்கிறேன், கசாப்பு கடைக்கு போகலாட்டி மாட்டை காப்பாற்றி விடலாம் என்றால் ஒரு விவசாயி நான்கு மாடுகள், ஐந்து மாடுகள், ஆறு மாடுகளை கசாப்புக்கு கொடுப்பான். ஆனால் ஏற்றுமதிக்கு நம்முடைய நாட்டிலே எத்தனை மாடுகள்? இரண்டாயிரத்தி பதினஞ்சு இரண்டாயிரத்தி பதினாறிலே மட்டும் ஏற்றுமதி வர்த்தகத்திலே அறுபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மாட்டு இறைச்சி இந்த நாட்டிலிருந்து ஏற்றுமதி ஆகியிருக்கிறது. அந்த மாடுகளை நீ தடை செய்தாயா? நீ யோக்கியனா இருந்தா மாடு கொல்லப்படுறதை பார்த்து தான் உன்னால தாங்க முடியல என்பது உண்மையாக இருந்தால் ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே கொல்லப்படுகிற ஏற்றுமதி கம்பெனிகளுக்கு சீல் வை பார்க்கலாம். வைப்பியா?
வைக்க மாட்டான். இன்னைக்கே கேட்கிறோம், நேற்று கேட்டார்கள், முந்தா நாள் கேட்டார்கள், ஒன்பது நாட்களாக மீடியாக்களில் கேட்கிறார்கள். ஏற்றுமதி நிறுவனத்திற்கு தடை செய்ய தயாரா என்ற கேள்வி திரும்ப திரும்ப முன்வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. மத்திய அரசு பதிலளித்திருக்கிறதா? பதில் சொல்லாது. ஏன் தடை செய்ய மாட்டார்கள்? அவர்களுக்கு அதில் நோக்கம் இல்லை. அவர்களுக்கு இந்த மாடுகளை கொண்டு போய் சேர்ப்பதற்கு தான் திட்டமே. விவசாயிடமிருந்து மாட்டை புடுங்கியாச்சுன்னா பால் கிடைக்காது. அவன் மாடு வளர்த்தா தான் பால் கிடைக்கும். பாலுக்கு என்ன பண்றது? நெஸ்லே கம்பெனி உள்ளவா? ஆல்ரெடி நெஸ்லே கம்பெனி பால் உற்பத்திக்குள்ள இறங்கி விட்டான். ரிலையன்ஸ் கம்பெனி உள்ளவா? பால் உற்பத்திக்குள்ள இறங்கி விட்டான். இப்படி பெரும் பெரும் கொள்ளை லாபத்தை மோடிகளுக்கு அன்பளிப்பு செய்யக்கூடிய நிறுவனங்களுக்கு லாபம் பெற்று தருவதற்காகத்தான் இந்த திட்டத்தை உள்ளே கொண்டு வந்திருக்கிறார்கள். அனைவரும் நினைப்பதை போல இது ஏதோ முஸ்லிம்களை குறிவைத்தது அல்ல. முஸ்லிமுக்கு இது மேட்ரு இல்லை. முஸ்லிமுக்கு இதெல்லாம் என்ன பாதிப்பு? கசாப்பு கடை வச்சிருக்கவங்க பாதிப்பான. மொத்த தமிழ்நாட்டில் எத்தனை கசாப்பு, எத்தனை பேர் வச்சிருப்பான்? அந்த வருமானம் என்ன, அதனுடைய லாபம் என்ன? மொத்த இந்தியாவிலே கசாப்பு கடை வைத்திருப்பதிலே முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை அதிகம் இருந்தாலும் அதிலே அவனுக்கு வருமானம் இல்லை. வாரத்துக்கு ஒரு மாடு இருக்கிறான், வாரத்துக்கு ரெண்டு மாடு இருக்கிறான். ரெண்டு மாட்டை அறுத்து அதை விற்பனை பண்ணி அதுல எத்தனை லட்சம் சம்பாதிச்சிருவான்? முஸ்லீம் பிரச்சனை இல்லை, நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த மக்களின் வாழ்வாதார பிரச்சனை. இங்கே முஸ்லீம்களாக நாம் திரண்டிருக்கிறோம் என்றால் நமக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்புக்கு பழி தீர்ப்பதற்காக, நம்முடைய சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கிற இழப்பிற்கு கண்டனம் தெரிவிப்பதற்காக கூடியிருக்கிற கூட்டம் இல்லை, இந்த தேசத்தின் மீது கொண்ட அக்கறையால் கூடியிருக்கிறோம். ஆங்கிலேயன் எப்படி ஆட்சி செய்கிற பொழுது நாட்டின் விடுதலைக்காக, ஒட்டுமொத்த மக்களின் சுதந்திரத்திற்காக நம்முடைய உயிரை தியாகம் செய்த நம்முடைய முன்னோர்கள் களத்திற்கு வந்தார்களோ, அதே போல அந்த பாரம்பரியத்திலே வந்த நாம் மோடிகளிடத்தில் இந்த தேசம் அடிமைப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக ஆர்ப்பாட்ட களத்திற்கு வந்திருக்கிறோம். நீ யோக்கிய தடை செய், உன்னுடைய யோக்கியதனத்தை உலகம் புரிந்து கொள்ளும். ஒண்ணுக்கும் பதில் இல்லை. நம்மை கிண்டல் செய்கிற வகையில பதில் இல்லைன்னு உடனே வேற மாதிரி ரூட்டுக்கு போயிடுறான். ஒருவன் கேட்கிறான், எல்லாம் இந்த மத்திய அமைச்சர், எம் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் திருட்டு பையன், அயோக்கிய பையன், ரவுடி பையன் பாஜகவுல.
அவனோட பேச்ச பாருங்களேன். மத்திய மந்திரி ஒருவன் பேசுகிறான், பசுவை அறுத்து தின்பது என்பது தன்னுடைய தாயோடும் சகோதரியோடும் தவறு செய்வதற்கு இணையானது என்று ஒருவன் பேசுகிறான். மத்திய அமைச்சராக இருக்கிறான். நான் கேட்கிறேன், இந்த ஜனநாயக நாட்டிலே, சுதந்திர நாட்டிலே இத்தனை ஆணவத்தோடு அதிகார திமிரோடு யார் என்னை கேட்க முடியும் என்ற உணர்வோடு இப்படிப்பட்ட ஒரு கடும் சொல்லை பயன்படுத்திவிட்டு நாட்டிலே அவனால் சுதந்திரமாக எப்படி சுத்த முடிகிறது? எப்படி நீ நாட்டில் நடமாடுற? மக்களை தூண்டி விடுகிறேன் என்று எண்ணிவிடக் கூடாது. நான் மக்களை வச்சு பேசல, சட்டத்தை வைத்து பேசுகிறேன், காவல்துறை வைத்து பேசுகிறேன், நீதிமன்றத்தை வைத்து பேசுகிறேன். இந்த தேசத்தில் அரசு இருக்கிறதா? காவல்துறை இருக்கிறதா? நீதிமன்றம் இருக்கிறதா? அப்படி இருக்கிறது என்றால் இப்படி ஒரு அயோக்கியத்தனமாக பேசிவிட்டு அவன் நாட்டிலே சுதந்திரமாக திரியலாமா? நம்மை கிண்டல் செய்கிறார்களா? எப்படி? என்ன ஆடு மாடு கோழி ஒட்டகம் இதைத்தான் தும்பியலோ, ஒரு புலி சிங்கம் அதெல்லாம் நீங்க மாட்டியலோ? நண்பன் ஒருவன் அழகாக பதிலளித்திருந்தான். சரி சரி, நீங்க என்ன வெண்ணிங்க மட்டுமே திங்கிறீங்க? பசுவை அறுத்தால் மாடுகளை அறுத்தால் எங்களுக்கு எப்படி வலிக்கும் என்பதை புரிய வைப்பதற்காக பன்னிக்கறி அறுக்கும் போராட்டம். பன்னிக்கறி விருந்து வைக்கிறானா? வையே, நல்ல வையடா பன்னிக்கறி அறு, நல்ல தின்னு, பன்னிய தின்னு, பன்னி திங்கிறது தின்னு, எங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் திங்கிறதுக்கு ஏன் நீ கிராஸ் வர்ற? ஏன் கேள்வி அதான். எங்கள் கேள்வி ஒன்றே ஒன்று, உன்னுடைய உணவு உரிமையில் நாங்கள் தலையிட்டோமா? எங்கள் உரிமையில் தலையிடுகிற அதிகாரத்தை உனக்கு கொடுத்தது யார்? ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக ஒரு மூத்த குடி தன்னுடைய உணவு பழக்கத்தை விட்டுவிட்டு நீ பின்பற்றுகிற ஒற்றை கலாச்சாரத்திற்குள்ளே வர வேண்டும் என்று விரும்பினால், அதற்காக வன்முறையை துணைக்கு அழைத்தால் அதே வன்முறை பாதையிலே நாங்களும் பயணிக்க வேண்டி வரும். அதை தவிர வேறு வழி கிடையாது. எதிரிதான் நாம் என்ன ஆயுதம் தூக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறார் என்று சொல்வார்கள். நாங்கள் அகிம்சாவாதிகள், அமைதியை விரும்புகிறவர்கள், அராஜகத்திற்கு எதிரானவர்கள், அடாவடித்தனத்திற்கு எதிரானவர்கள், சமாதானம் தலைக்க வேண்டும் என்று பாடுபடுகிறவர்கள். அப்படிப்பட்ட எங்களை தலைவர் அவர்கள் துவக்கத்திலே குறிப்பிட்டதை போல சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை மீண்டும் ஒரு தடவை சொல்லிக் கொள்கிறோம். மோதி பார்க்கணும் முடிவெடுத்துட்டா வா, பிரச்சனையே இல்லை. மோதுவதற்கு நாங்கள் தயார். கோஷத்திலே சொல்லி இருக்கிறோம், முல்லை முள்ளால் எடுப்பதற்கு முஸ்லிம்கள் நாங்கள் தயார்.
ஐஐடியிலே மாட்டுக்கறி சாப்பிட்டிருக்கிறார் என்பதற்காக வேண்டி மாணவர் சூரஜை, கேரளத்து மாணவரை வடக்கத்திய மாணவன் தாக்கி கண்ணை சிதைத்திருக்கிறான். அதற்காக போராட்டம் நடத்திய மாணவியின் கைகளை மாநில அரசு, அரசின் காவல்துறை கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாமல் போராடிய பெண்ணுடைய கையை உடைத்திருக்கிறது. யாரிடத்துல உன் வீரத்தை காட்டுறிய? நியாயமாக போராடுகிறவர்கள் உங்களுடைய குடியா? அப்ப நியாயமான வரிகளை ஜனநாயக பூர்வமாக நம்முடைய கோஷத்தை முன் வச்சு கருத்தை தெரிவிச்சா உங்களுக்கு பிடிக்காது, நீங்க வர்ற ரூட்ல தான் நாங்களும் வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இந்த நிமிடத்திலே நாங்கள் தயார். இது ஒண்ணும் வெற்று வார்த்தை இல்லை. மக்கள் கூட்டத்தை பார்த்தவுடனே உணர்ச்சி கொந்தளிப்பிலே பேசப்படுகிற வெற்று சொற்கள் இல்லை. ஆண்டாண்டு காலமாக உள்ளத்திலே தேக்கி வைத்த உணர்ச்சி மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது.